அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கான பரிகாரங்கள் ஒன்று இருக்குது. ஒரு நெகட்டிவ் இருந்தால் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு இருள் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் இந்த ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம்ம கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து நார்மலாகவே இரண்டாம் பாவத்தில் குரு இருக்காருங்க. இது நல்லா தான் இருக்குது. ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இல்லை. ஆனாலுமே வந்து எங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அப்படி ஒன்றும் சிறப்பாக இல்லைங்க. எங்களோட ஹெல்த்லேயோ ஃபேமிலிலேயோ பிரச்சனை, புத்திரபாக்கியத்தில் பிரச்சனை, அதே மாதிரி கேரியரில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வர மாட்டேங்குது. எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி போயிட்டுருக்கான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு என்ன பண்ணனா சரியாக வரும் அப்படிங்கிற புலம்பல் வந்து நிறைய இருக்குது. அப்போ என்ன பண்ணுனா சரியாக வரும்? நம்ம பூர்வ புண்ணியம் சார்ந்து, நம்மளுடைய ஜாதக ரீதியான விஷயங்கள் சார்ந்து, தசாபுத்திகள் சார்ந்து நம்ம ஒரு சில கர்மாவை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்குன்னு ஒரு வழி இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு ஆக்டிவேஷனுக்கும் வந்து அதனுடைய எதிர்மறைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ பாசிட்டிவ்னா நெகட்டிவ் இருக்கும் இல்லையா? அப்போது இந்த நெகட்டிவ்க்கு என்ன பாசிட்டிவ்? நாங்கள் இதிலிருந்து வரணும், இதிலிருந்து வெளியில் வரணும், எங்களுக்கு வந்து கொஞ்சம் பெட்டரான லைஃப் வேணும். நான்லாம் வந்து பயங்கரமாக கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைக்கலைங்க. ஒரு நிம்மதியாக அழகாக கடன் இல்லாத வாழ்க்கை போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கும்? ஸோ அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 11ஆம் பாவத்தில் தான் சனி இருக்குது. சனி அப்படின்றவர் வந்து ரிஷபராசிக்கு 9, 10க்குரியவர். அப்போ வந்து மீன ராசியில தான் இருக்கார். அது வந்து நல்ல விஷயம்தான். அப்போ இந்த சனியினால் ஏதாவது பாதிப்பு கொடுக்குதா அப்படின்னு சொன்னால் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இந்த ரிஷப ராசிக்கு 8ஆம் பாவத்துக்குரிய குரு 2ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கார். அப்போ நம்மள்ட்ட இருக்கிற சேவிங்ஸு, கையிருப்பு எல்லாமே வந்து நல்லா செலவாயிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக, கமாண்டிங்காக, ஆர்டராக போய் சேரும். அப்போது பேச்சில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். பொருளாதார ரீதியாக நிறைய பண செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். 4ஆம் பாவத்தில் வந்து கேது உட்காந்துருக்கிறார். அப்போ 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம் இல்லையா? தாயை குறிக்கக்கூடியது, சுகத்தை குறிக்கக்கூடியது, வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது. அப்போ என்ன வரும்? வண்டியில் பிரச்சனை வரும், வண்டி மாற்ற வேண்டிய அவசியங்கள் வரும். வாங்கின புது வண்டியாக இருந்தாலும் எங்கேயாவது இடிச்சிட்டு நம்ம அதுக்கு ஒரு பிரச்சனைகளும் செலவுகளும் பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிற அமைப்பை இந்த கேது கொடுக்குது. ரெண்டாவது உடல்நலக்குறைவுகள், ஹீட்டுனால வரக்கூடிய பிரச்சனை, அதே மாதிரி அடிவயிறு, கழிவு பொருட்களை வெளியேற்றக்கூடிய பாகங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த கேது வந்து நம்மளுக்கு கொடுக்குறார். ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பில் இந்த கேது உட்காந்துருக்கு. சந்திரனுக்கு 10ஆம் பாவத்தில் ராகு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருக்குங்க, ஒரு பெரிய பணம் ஒன்று வரணும், வரவே மாட்டேங்குது. இதை இப்போ ரெடி ஆயிரும், இப்போ ரெடி ஆயிரும்னு நினைக்கிறோம், ஆனால் அது தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது 10ஆம் பாவக ராகு தொழிலை கொடுத்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரியான வருமானத்தை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அப்போது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த வருடத்தில் இப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்?
அப்போது சந்திரன் உட்கார்ந்துருக்கிற ரிஷபராசியினுடைய அதிபதி வந்து சுக்கிரனுங்க. இப்போ சுக்கிரன் அப்படின்னா முகம், அழகு. அப்போ எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கே உரிய மெயினான விஷயம். அப்புறம் எதை நினைச்சாலும் வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிறது, ஆழ்ந்து நினைக்கிறது. அதாவது சந்திரன் உச்சமடையக்கூடிய இடம் இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய சிந்தனைகள் வந்து ரொம்ப ஆழ்ந்த ஆழ்ந்த சிந்தனைகளாக இருக்கும், அழுத்தம் நிறைந்த சிந்தனைகளாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு சந்தோஷம் வந்தாலும் பெரிய அளவில் கொண்டாடுவாங்க, துக்கம் வந்தாலும் அதுலேருந்து இவங்களை வெளியில் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு மோட்டிவேட் பண்ணி அது பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும். நான் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணலையே, எனக்கே இந்த கஷ்டம் வந்துச்சு, எனக்கு வரக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிவாதமான அடமண்டான ஒரு மனநிலையில் அவங்க போயிடுவாங்க. ஸோ இந்த ரிஷபராசிக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம், கெரியரில் வந்து தேக்கம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள், அப்படி எது இருந்தாலும் இவங்களுக்கான ரெமிடி இறை வழிபாடுகள் சார்ந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி சந்திரனுக்கு ஐந்தாம் பாவகம் வந்து புதன். புதன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா பெருமாளை குறிக்கக்கூடியது, கன்னி ராசியில் நல்ல ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த புதன் அப்படிங்கிறது கலைகளுக்கு அதிபதி இல்லையா? அப்போ கலைகளுக்கு அதிபதி இவருடைய லக்னாதிபதியுமே வந்து சுக்கிரன். அப்போ பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறதும் நல்ல, இது வந்து பெண் ராசியும் கூட. அப்போ மகாலட்சுமி ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய, அழகியலை தரக்கூடிய, லக்ஸரி லைஃப்பை கொடுக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மிகச்சிறந்த சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து என்னென்னா மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், கனகதாரா ஸ்தோத்திரமெல்லாம் வந்து ரெகுலராக கேளுங்க, இல்லை அதை வந்து நீங்கள் படிங்க. இது வந்து சான்ஸ்கிரிட்லேயும் இருக்குது, அதை MS Subbulakshmi அம்மா பாடின ஸ்தோத்திரங்கள் இருக்குது. அதே சமயத்தில் தமிழில் கண்ணதாசன் எழுதின பொன்மழை அப்படிங்கிற கனகதாரா ஸ்தோத்திரத்தினுடைய தமிழ் வடிவம் இருக்குது. இதை கேட்க கேட்க வீட்டுக்குள்ளே வந்து ஐஸ்வர்யம் உள்ளே வருங்க, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பீடைகள் வெளியில் போகும். அதாவது எப்போ பார்த்தாலும் ஆள் மாற்றி ஆள் காய்ச்சல் வருது, இந்த குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் நை நைன்னு அழுதுட்டுருக்கு, ஒன்றுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி சரியாச்சு அப்படின்னு சொன்னால் இன்னொன்று படுத்துக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு அழுகையும் மெடிக்கல் சார்ந்த விஷயங்களாமே நாங்கள் ஓடிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வழிபாடுகள் வந்து நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த சந்திரனுக்கு 9ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. ஸோ மகர ராசி அப்படிங்கும்போது சனியனுடைய வீடு. கால பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய சிறப்பை தரக்கூடிய அம்சமாக இதில் இருக்கும். அதே மாதிரி நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வேணுங்க, நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், நிறைய பேர்த்தினுடைய ஆசீர்வாதங்கள் வேணும். மனதார அதை வந்து நம்ம வாழ்த்துக்களை பெறணும். அது யாராக இருந்தாலும், எந்த இடமா இருந்தாலும், கோயிலில் பார்க்குறோம், இல்லை ஃபங்க்ஷனில் பார்க்குறோம், ஒரு பொது இடங்களில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த பெரிய மனிதர்கள்ட்ட வந்து டக்குன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து பெரிய நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அன்னதானம், நம்மளால் எவ்வளோ முடியுமோ, ஐயோ நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்லாம் இல்லைங்க. உங்களால் வந்து 1/4 கிலோ போட்டு ஒரு பொங்கல் பண்ண முடியுமா, அவ்வளோ ஒரு தயிர் சாதம் பண்ண முடியுமா, ஒரு லெமன் சாதம் பண்ண முடியுமா, என்ன உங்களுக்கு விருப்பமானதோ அதை வந்து ஒரு கொஞ்சம் பேத்துக்கு கொடுங்க, அது வயிறார கொடுங்க, சரியா? என்ன முடியுமோ அதை கொடுங்க. அந்த தானம் அப்படிங்கிறது அதாவது தர்மத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து இங்கே மகர ராசிக்கு ஆயிடுது. மகர ராசியினுடைய பெரும்பாலான அதிபதிகள் அப்படின்னு சொல்லும்போது ஐயப்பனை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். கும்பம், மகரம் இது ரெண்டுக்குமே வந்து ஐயப்பனுடைய அருள் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படிங்கும்போது நம்ம உடுக்கிற ட்ரெஸ் இருக்கு இல்லையா, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். Light colour, pastel colour use பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சிறப்பை தரும். நம்ம மனசை வந்து சந்தோஷமாக வச்சுருக்க தோணும். எப்போவுமே ரொம்ப துக்கம் வந்துருச்சுன்னா ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதாவது டென்ஷன் ஆயிடுச்சுன்னா நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஒரு சில சமயங்களில் அதாவது ஒரு கஷ்டங்கள் அதிகமாகும்போது என்னன்னே தோணாமல் பேசாமல் போய் நல்லா குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அது எங்கே போகிறோம் எது போகிறோம்லாம் ஒன்றும் இல்லை, வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. அதாவது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். அப்போது இது வந்து என்னென்னா ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய மனநிலையையும் மாற்றக்கூடிய, அதாவது எல்லா இடத்துலையும் இப்போ இங்கே எப்படி கோயம்புத்தூரில் ஒரு வெயில் இருக்குன்னு சொன்னால் சென்னையில் ஒரு வெயில் இருக்குது, நீலகிரியில் ஒரு வெயில் இருக்குது இல்லையா? அப்போது இந்த வெப்பம் தாங்க முடியல, நம்மளுக்கு கஷ்டம் தாங்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான இடமாற்றங்கள் அப்படிங்கிறதும் வந்து நம்மளுக்கு நல்ல பயன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நட்பு உறவு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.